Wandering Villages Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க. நம்ம இன்னைக்கு போற கோவில்ல வந்து வருஷம் முழுவதுமே வந்து சொற்பொழிவுகள் நடந்துட்டே இருக்கு. நிறைய பசுக்கள் இங்க வச்சிருக்காங்க. ஒரு பசு மடமே இருக்கு. ஆஹ் இந்த கோவில்ல இருக்கிற சாமிக்கு பால் அபிஷேகம் பண்ணி கும்பிட்டா, ஆலயத்தர விபூதியை வாங்கி பிரசாதமா சாப்பிட்டா தீராம இருக்கிற நோய்களும் தீரும், பாவங்கள் விலகும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குதுங்க. அகத்தியருக்கு சிவபெருமான் வந்து காட்சி தந்த வன்னி மரத்தை சுத்தி வந்து வணங்கினா முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. ஆஹ் அதே மாதிரி இந்த கோவில்ல ஆஹ் வேண்டுதல் நிறைவேறணுன்னையும் பக்தர்கள் எல்லாமே இந்த தலத்துல இருக்கிற சாமிக்கும் அம்பாளுக்கும் புதுசா துணி எடுத்து அணிவிச்சு ஆஹ் வழிபடுறாங்க. சரி வாங்க, இது எந்த கோவில், என்ன, ஆஹ் எங்க இருக்கு, வேற என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். chennai யில இருக்கிற திருவான்மியூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு தாங்க நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். ஆஹ் இந்த கோவில் வந்து தேவார பாடல்கள் பெற்ற இருநூத்தி எழுவத்தி நாலு சிவாலயங்கள்ல இந்த கோவில் வந்து இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது தலங்க. ஆஹ் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கும் பழமையான கோயில் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆஹ் இந்த கோவில் இருக்கிற சிவன் வந்து மேற்க பார்த்து சுயம்பு மூர்த்தியா இருந்து மக்களுக்கு வந்து அருள் பாலிச்சுட்டு வர்றாருங்க. அகத்திய முனிவர் வந்து இந்த கோவில் இருக்கிற இறைவனோட அருளை தெரிஞ்சுக்கிட்டு இங்க வந்து தவம் பண்றாருங்க. அவருக்கு இங்க இருக்கிற வன்னி மரத்துக்கு அடியில காட்சி கொடுக்கிற சிவபெருமான் உலகத்துல தோன்றின நோய்களை தீர்க்கிற மருந்துகளை பத்தியும் அதனை உருவாக்குற மூலிகைகளை பத்தியும் பல்வேறு மூலிகைகளோட தன்மைகளும் பத்தியும் அகஸ்தியருக்கு உபதேசம் பண்றாரு. அதனாலதான் வந்து இந்த கோவில் இருக்கிற ஈசனை வந்து மருந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கோவிலை வந்து மருந்தீஸ்வரம் அப்படிங்கிற பேர்ல வந்து எல்லாருமே சொல்றாங்க.
இந்த கோவில் தொடர்புடைய இன்னொரு புராண கதை என்னன்னாங்க, ஆஹ் வசிஷ்ட முனிவர் வந்து தான் செய்ய போற சிவ பூஜைக்கு பசுவோட பாலை வந்து எதிர்பார்த்திருந்திருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிற இந்திரன் வந்து தேவலோகத்துல இருக்கிற காமதேன பசு வந்து கருடன் மூலமா வசிஷ்ட முனிவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அப்படி. இதனால ரொம்பவே சந்தோஷப்படுற வசிஷ்டர் வந்து தன்னோட சிவ பூஜையை வந்து ஆரம்பிக்கிறார். ஆனா என்ன ஆகுதுன்னா, பூஜை நேரத்துல காமதேனு வந்து பால் தராம காலதாமதம் செய்யுது. இதனால ஒரு கோபம் படுற வசிஷ்டர் வந்து காமதேனு வந்து காட்டு பசுவா போவா அப்படிங்கிற மாதிரி சாபம் விடுறாரு. இதனால மனம் வருந்துற காமதேனு வந்து தனக்கான விமோசனத்தை கேட்டு வசிஷ்டர் கிட்ட கேக்குது. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, பூலோகத்துல வன்னி மரத்துக்கு அடியில சுயம்புவா இருக்கிற சிவனை வந்து ஆஹ் நீ தினமும் பால் சுரந்து வணங்குனா உனக்கு வந்து விமோசனம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆஹ் இதுக்கப்புறமா இந்த தலத்துக்கு வர்ற காமதேனு வந்து சுயம்புவா மண்ணுல புதைஞ்சிக்கிற சிவபெருமானுக்கு தினமும் பாலை சுரந்து வழிபாடு செஞ்சு வருது. இதன் காரணமா இந்த கோவில் இருக்கிற ஈசனை வந்து பால்வண்ணநாதர் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்றாங்க. இப்படி பல காலம் பால் சுரந்து வழிபட்டதோட பலனா காமதேவனுக்கு வந்து சாப விமோசனம் கிடைக்குது. அதுக்கப்புறமா அது தேவலோகம் போகுதுங்க. வால்மீகி வந்து கொடூரமா மக்களை தாக்கி கொள்ளையடிச்சிட்டு இருந்திருக்காரு. அவரு வந்து மனம் திருந்தி எண்ணம் கொண்டு இந்த கோவில் இருக்கிற சிவனை வந்து வழிபட்டு வந்திருக்கிறார். அப்படி அவரு வந்தபோது காமதேனு வந்து தன்னோட சாபம் நீங்கிறதுக்காக ஆஹ் பாலை சுரந்து இறைவனை வழிபட்டு இருந்திருக்கு. வால்மீகி வந்ததை பார்த்த காமதேனு பதற்றத்துல என்ன பண்ணுதுன்னா அங்கேயும் இங்கேயும் ஓடுது. இதுல வந்து சுயம்புவா இருந்த சிவலிங்கத்தோட ஆஹ் மேல வந்து காமதேனுவோட காலடி பட்டுது. அது தழும்பா மாறி போகுதுங்க. ஆஹ் இன்னைக்குமே இந்த தலத்துல இறைவனோட ஆஹ் சிரசுல பாத்தீங்கன்னா இந்த தழும்பை வந்து நம்ம பார்க்க முடியும். ஆஹ் தன்னை வணங்கி மனம் திருந்திய வால்மீகி சிவபெருமான் வந்து வன்னி மரத்துக்கு கீழே வந்து காட்சி தந்திருக்காரு. அதனால அவரு பேர்லயே வந்து இந்த திருத்தலம் வந்து இருக்குதுங்க. வால்மீகிக்கும் அகஸ்தியருக்கும் சிவபெருமான் காட்சி தந்த வன்னி மரம் கோயிலுக்குள்ளாரியே இருக்கு. அந்த இடத்துல பங்குனி மாசத்துல நடைபெற பிரம்மோற்சவத்தின் போது அகஸ்தியருக்கு காட்சி தந்த நிகழ்ச்சி வந்து நடத்துறாங்க. இந்த கோவிலோட பிரதான தெய்வமான மருந்தீஸ்வரரும் அப்புறம் அம்மன் வந்து திரிபுர சுந்தரி இருக்காங்க. விநாயகருக்கும் முருகருக்கும் தனித்தனியா சன்னதிகள் வந்து கிழக்க பார்த்து இருக்குதுங்க.
ஆஹ் ரொம்ப ரொம்ப அருமையான அமைதியான கோவில். அதுவும் சாயந்தர வேளைகள்ல நீங்க போனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் ஒரு பக்தன் பார்க்கணுமே அப்படிங்கிறதுக்காக மேற்க நோக்கி திரும்புற சிவபெருமான் அப்படியே தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்காரு. உடல் நோய்களும் மனநோய்களும் இந்த கோயிலுக்கு போனா கண்டிப்பா அது சரியாகும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குங்க.